யுவராணி, சென்னையில் மெட்ரோ பணி காரணமாக தற்பொழுது போக்குவரத்து மாற்றமானது செய்யப்பட்டு போக்குவரத்து துறை காவலர்கள் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி நள்ளிரவு 11 மணி முதல் காலை 6 மணி வரை இந்த சோதனை நடைபெறும் எனவும், அதாவது மாற்றமானது நடைபெறும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக Chennai mount road, Poonamallee road மற்றும் புகாரி ஹோட்டல் சந்திப்பு மூலம் கத்திபாரா மேம்பாலம் வரை இந்த சென்னை மெட்ரோ ரயில் பணிகள் காரணமாக இந்த தேதிகளில் இந்த போக்குவரத்து மாற்றமானது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. கத்திபாரா மேம்பாலத்திலிருந்து போரூர் செல்லும் வாகனங்களில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அவைகள் வழக்கம் போல் இருக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. போரூரிலிருந்து கத்திபாரா மேம்பாலம் நோக்கி வரும் வாகனங்கள் பெல் ராணுவ சாலை சந்திப்பில் உள்ள மவுண்ட் பூந்தமல்லி சாலை செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது எனவும் அதாவது இந்த அறிவிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த போக்குவரத்து மாற்றம் 25/8/2024 முதல் 27/8/2024 வரை, அதாவது நள்ளிரவு 11 மணி முதல் காலை 6 மணி வரை இந்த சோதனையானது அதை நடைபெறும் எனவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து இணைந்திருங்கள்.